அன்புறவுகளே, சவுதி அரேபியாவில் மிகப்பெரிய கோல்டு எக்ஸ்போ, அதாவது தங்கங்களை டிஸ்பிளே பண்ணி வச்சுருக்காங்க. வேர்ல்டு ரெக்கார்டு பண்ண பல தங்கங்களை இங்கே வச்சுருக்காங்க. இது மாதிரி நிறைய விஷயங்களை இங்கே வந்து டிஸ்பிளே பண்ணி வச்சுருக்காங்க. இது வந்து மக்களுக்கு ஒரு தங்கத்தை பற்றி ஒரு அவேர்னஸ் வரணும் அப்படிங்கிறதுக்காக நிறையா விஷயங்களை உள்ளுக்குள்ளே வச்சுருக்காங்க. நான் வளவலன்னு பேச விரும்பலை. என்னென்ன இருந்துச்சுன்னு வந்து பார்த்துட்டு வந்து சொல்கிறேன். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். இப்போ நம்ம கோல்டு எக்ஸ்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். அங்கே வந்து டிக்கெட் செக்கு, ஃபஸ்ட்டு கவுண்டர் வந்து டிக்கெட் செக்கு, இங்கே வந்து செக்யூரிட்டி செக்கு பயங்கரமாக செக் பண்ணுறாங்க. பேக் கொண்டு வந்து பேக்கையும் செக் பண்ணுறாங்க. இப்போ தான் நம்ம உள்ளே போக போகிறோம். இந்த அரங்கம் முழுவதும் அப்படி அந்த கோல்டு எக்ஸ்போ வித்து இந்த அரங்கமே அப்படியே ஒரு கோல்டு கலராகவே ஆக்கி வச்சுட்டாங்க. உள்ளுக்குள்ளே நம்ம அப்படியே போய் என்ட்ரன்ஸில் என்னென்ன வச்சுருக்காங்கன்னு பார்ப்போம். நம்ம ஊரில் எல்லாம் தங்கத்தை ஒரு பொம்மையில் மாட்டி வச்சுருப்பாங்க. ஆனால் சவுதி அரேபியாவில் தான் தங்கத்தை அது பெண்கள்கிட்டயே மாட்டி பார்க்குறாங்க. அதை பார்க்கையில மாஷால்லா ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. அதே மாதிரி இந்த இதுக்கு அதிகப்படியான பெண்கள் வந்திருந்ததை நம்ம பார்க்க முடிஞ்சுச்சு. நிறையா பெண்கள் இங்கே வந்திருந்தாங்க. அதே மாதிரி இவங்க ஏற்பாடு செய்த அந்த அலங்கார தோரணைகள் இருக்குல்ல, அது வேறு லெவலில் பண்ணியிருந்தாங்க. அதையும் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். பட் மாஷால்லா ஓவரால் சிறப்பு. பட் இன்னும் நிறையா விஷயங்கள் உங்களுக்கு இதோட நான் ஷேர் பண்ண நினைக்கிறேன். வாங்க அப்படியே ஒன்று ஒன்றா கொண்டு போய் காட்டுறேன். ஒரு நெக்லஸ் வச்சுருக்காங்க. அந்த நெக்லஸ் வந்து உலகத்திலேயே ஒரே ஒரு நெக்லஸ் தான் இருக்கான்.
277 جرام، 175.
இது எல்லாமே அவங்க சொல்கிறாங்க. அரபியில் சொல்லுவாங்க, கேட்போம் இப்போ.
القطعة الوحيدة في العالم.
أيوة.
وزنها 275 جرام.
275 جرام.
277 جرام.
277 جرام. كم هذا يجي ريال؟
175,000.
175,000.
أيوة.
இதுதான் அந்த வைரமும் வைடூரியமும் முத்தும் பதித்த ஒரு நெக்லஸு. இது வந்து அதனுடைய புக்கு. மாஷா அல்லா மாஷா அல்லா. அதனுடைய ஒரு விளக்கம்.
في العالم.
இது வந்து உலகத்திலேயே ஒரே ஒரு நெக்லஸ் தான் இருக்குது அப்படிங்கிறாரு. பட் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. ஓகே, சுக்ரானா ஹோய் சுக்ரான்.
حياك الله.
இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து சூப்பர் டூமுக்கு நடுவில் சென்டரில் ஒரு சும்மா வாக்கிங்கு, சிட்டிங்கு அது மாதிரி ஏரியா வச்சுருக்காங்க. பட் பார்க்குறதுக்கு ரொம்ப பிரமிப்பாகவும் இருக்குது. அதை அப்படியே உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். சூப்பர் டூமுடைய சென்டர் அந்த எல்சிடி அப்படியே கவர் பண்ணோம்னா அப்படியே சுற்றிலும் ஒரு மாதிரியாக கோல்டு கலரில் ஒரு ஆர்ச்சு செட் பண்ணி, பட் பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்குது. பிள்ளைங்க விளையாட, ஓட, உட்கார அப்படிங்கிற மாதிரி வச்சுருக்காங்க. இங்கே ஒரு இது நடந்துக்கிட்டு இருக்குது. என்னென்னா கோல்டை பிச்சு போடுங்க அப்படிங்கிற மாதிரி காம்படிஷன் நடந்துக்கிட்டு இருக்குது. அதை உங்களுக்கு காட்டுறேன் இப்போ. இது எப்படின்னா தம்பி வெட்டிகிட்டு இருக்காரு பாருங்க. நகை, நல்ல நகை, நல்ல நகையை வெட்டாரு பாருங்க.
تفضل. خام الوطن هذا تبع.
هذا ليه بيصور؟ هذا معك؟
ها؟
هذا معك؟ طيب ليه بيصور؟
இல்லை இல்லை, பஸ் அந்த
اه اوكي.
வெட்டுறாப்புல வெட்ட முடியலை.
ما اقرا.
خام الوطن هذا.
நானும் வெட்டணும்டா, எனக்கும் ஆசையாக இருக்கடா நகை கடை அப்படின்னு சொன்னேன். இல்லை இல்லை, பெண்களும் குழந்தைகள் மட்டும்தான் அப்படின்னாங்க. அதே மாதிரி பெண்களும் குழந்தைகளும் தான் இங்கே வெட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்ட வந்து ஒர்க் ஷாப் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. என்னடா ஒர்க் ஷாப்பு அப்படின்னு விசாரித்தோம். தங்கத்தை எப்படி பயன்படுத்துறது, தங்கம் எப்படி நம்ம சேமிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே வந்து தங்க பியூரிட்டி மிஷின் வச்சுருக்காங்க. அது எப்படின்னு நம்ம சகோதரர் இருக்கார், அவர்கிட்ட கேட்போம் பாருங்கள். தங்கம் வந்து நமக்கு செக் பண்ணி காட்டுன்ட்டு இருக்காங்க. வாங்க காட்டுறேன். வந்து தங்கத்தை வந்து உள்ளே வைக்கிறாங்க.
कितना है उसका वीडियो बनाएंगे 10 ही रियाल।
வாயா அன்புரோலே, இப்போ வந்து நம்ம வந்து 21, 22, 24னா என்ன, அதில் எவ்வளோ தங்கம் இருக்குது அப்படின்னு நம்ம கேட்க போகிறோம். வாங்க ஜி. Okay G.
मैं हर्षद कंपनी से हूँ और here we have like gold testing machine.
हाँ okay Ji.
Okay, so what we are doing here, we are testing the gold, analyzing the gold.
Okay,
Okay, as we know, 24 karat gold is like 1000 gram.
yes,
Okay, so there is a standard numbers in jewelry industry, like 1000 is 24 karat, It's pure gold.
okay Pure gold. Yes.
Okay.
Okay.
So when it comes in 916, 916, it becomes 22 karat.
22.
22.
Any 916 22 carat.
6 is the 22 karat. Okay. When you go for 875, it becomes
875
21 karat.
21.
Okay.
Okay.
So these are the standards of gold numbers, which all governments, you know.
Another
Another is a 750.
750.
750. So this is 18 karat.
Which number? 18 carat. Huh?
Okay. So these are the numbers, you know, given by the government to check the purity.
Okay. Ah. Okay.
It's a standard number.
Okay. Okay ji.
Okay. So this machine can tell you the accuracy, how much is the gold available in your jewelry.
Ah, okay.
Okay.
Thank you.
All.
அதே மாதிரி நிறையா அரங்கங்கள் ஏற்படுத்தியிருக்காங்க. பட் எல்லா அரங்கத்துலேயும் பெண்கள் இருக்கிறதுனால நம்ம முழுமை எடுக்க முடியலை. பட் ஏன்னா எனக்கு கொஞ்சம் முடிஞ்சளவு எடுப்போம். பட் இருந்தாலும் பெண்கள் அவங்களுடைய அனுமதி இல்லாமல் எடுக்கக்கூடாதுன்னு ஒரு சட்டம் இருக்குங்க. இந்த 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 செக்ஷன் அப்படி கம்ப்ளீட்டாக எல்லாமே அந்த தங்கத்தை, பியூர் தங்கத்தை எப்படி ஆபரணமாக மாற்றுறது அப்படிங்கிற மாதிரி செட் பண்ணி வச்சுருக்காங்க. இது வந்து செயின் வந்து வெல்டிங் பண்ணுற மிஷின் தாங்க. அதாவது ஒன்றோட ஒன்றா வெல்டு பண்ணும்ல, இங்கே கொண்டு வந்து வெல்டு பண்ணும். இது வந்து ஆட்டோமேட்டிக் மிஷினு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அன்புறவுகளே, நம்ம உலகத்திலேயே மிகப்பெரிய மிகப்பெரிய ஒரு நெக்லஸ் பார்க்க போகிறோம். இது வந்து வேர்ல்டு ரெக்கார்டா, வேர்ல்டு ரெக்கார்டா.
20 20 مليون. ارتفع لأنه السعر أمس كان 19 تقريبا، تقريبا هذا كله تقريبا يعني.
இது என்ன ரேட்டு எவ்வளோ அப்படின்னு அரபியில் சொல்லியிருக்காங்க. அரபியில் சொல்லியிருக்காங்க. வாங்க அவங்கள்ட்ட கேட்போம். இப்போ
هذا طقم طيبة، صناعة سعودية، وزنه 33 كيلو.
how 33 kilo 33.
33 كيلو. أيوه أيوه، عيار 21.
Okay.
دخل بأكبر عقد في العالم ب 10 كيلو ونص جرام، عيار 21. هذه النسخة المصغرة.
كم تقريبا كم؟
20 مليون، 20 مليون.
20 مليون. ها 20 مليون. Okay. اي شركة هذا؟
ولسه شركة طيبة، طيبة طيبة for gold.
شركة طيبة. Okay شكرا. இப்போ இதுதான் இவங்க ஏற்கனவே இருக்கிறது வந்து 10 கிலோவில் தான் இருக்குதான். இது வந்து 21 கேரட் சொல்லியிருக்காங்க. ஆனால் இது வந்து 33 கிலோ அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. 33 கிலோ குள்ளு.
كم وزنه؟ كم سعره؟ سعره بحدود 20 مليون،
இது வந்து 20 மில்லியன் அப்படின்னு இருக்காங்க.
وزنه 33 كيلو.
20 மில்லியன் அப்படின்னா நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கோங்க. பட் எவ்வளோ பெரிய ஒரே நகையை என்னுடைய லைஃப்பில் நான் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். பட் மாஷா அல்லாஹ், இது வந்து ஒரு அழகுக்காக தான் வச்சுருக்காங்க. இதை அணிய முடியாது. பட் என்னை விட பெருசாக இருக்குது.
ஐஃபோன் கவர் வந்து பிளாஸ்டிக்கில் பார்த்துருப்போம், இரும்பில் பார்த்துருப்போம், ரப்பரில் பார்த்துருப்போம், தங்கத்தில் பார்த்துருக்கோமா? வாங்க நான் உங்களுக்கு காட்டுறேன். ஐஃபோன் கவரு தங்கத்தில் செஞ்சு வச்சுருக்காங்க. தங்கம் அந்தளவுக்கு ஆகிப்போச்சுங்க. இது பேக்கும் தங்கம் தான், அந்த கவரும் தங்கம் தான். அது என்ன ரேட்டு என்னென்னா சொல்லலை. அதே மாதிரி இங்கிட்டு பார்த்தீங்கன்னா 1 கிலோ கட்டி தங்கம் வச்சுருக்காங்க. இங்கிட்டு வந்து பேக் வச்சுருக்காங்க. பட் பேக் வந்து இதுவும் தங்கம் தான், பியூர் தங்கம். How much gram this?
424 جرام.
Okay.
وسعره 290 ألف كامل.
21 or 22?
21 عيار 21.
21, 21.
يا 21.
How much total all?
بالألف 290 ألف يعني الفريق.
No. How much gram?
جرام 424.
Total earring and necklace total, huh?
يا كله 424 جرام.
Okay. Gram this gold? Ask inside. Okay, thank you.
4500.
4000. How much gram? Wait, wait, wait.
13 جرام مع اسواره ممكن يجي 8000، ممكن something like that.
كذا. ஓகே, சுக்கரன்.
عشان
உட்காந்துருக்கா பாருங்க. மாஷா அல்லாஹ். தலையில கிரீடம், காதுல தோடு, அப்படி நெக்லஸ்ஸு, வளையல்கள்.
இப்போ நம்ம பார்க்குற டிசைன் வந்து துருக்கி டிசைனு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
மாஷா அல்லாஹ்.
பட் துருக்கி டிசைன்னாலும் ஓவராலு நல்ல டிசைன்களாக வச்சுருக்காங்க. இதெல்லாம் நம்ம ஊரில் இது மாதிரி டிசைன் இருக்கா என்னென்னு தெரியல. நெக்லஸாக இருக்கட்டும், இந்த மோதிரமாக இருக்கட்டும், இந்த பிரேஸ்லெட்டாக இருக்கட்டும், இந்த வளையல்களாக இருக்கட்டும், வளையல்கள்லாம் நிறையா விரும்புவாங்கிறது எனக்கு இப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த நெக்லஸ் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. அதே மாதிரி நிறைய கல் வகை வச்சுருந்தாங்க. அது ruby, red ruby, green, emerald, இது மாதிரி நிறையா கற்கள் வச்சுருந்தாங்க. அப்புறம் இந்த நகையை பாருங்களேன், இது அவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது வெறும் 400 கிராம் தான் சொன்னாங்க. 400 கிராமில் ஃபுல்லாக அப்படியே கம்ப்ளீட்டாக கவர் பண்ணியிருப்பாங்க. நகை, இயர்ரிங்கு, நெத்திச்சுடி, 2 தோடு, அந்த கை மோதிரம், இப்படி எல்லாம் கவராகி வந்திருக்கு. அதே மாதிரி இதுவும் ஒரு ஏறத்தாழ ஒரு 400 கிராம் தான் சொன்னாங்க. பட் இதெல்லாம் நமக்கு ஃபஸ்ட் டைம் இவ்வளோ லைவில் இவ்வளோ பக்கத்தில் ஒரு நகையை தொட்டு ஃபீல் பண்ணி கொடுக்குற அளவுக்கு ஃபீலிங்காக இருந்துச்சு. மாஷால்லா, சிறப்பு.
அன்புறவுகளே, நம்ம அன்னைக்கு சவுதி அரேபியாவில் ஜித்தாவில் நடக்கக்கூடிய அதாவது தங்க எக்ஸ்போ, கோல்டு எக்ஸ்போக்கு வந்தோம். மாஷா அல்லாஹ். இங்கே வந்து வெள்ளை 1 கிராம்லேருந்து 33 கிராம் வரையும் நம்ம தங்கம் பார்த்தோம். அதாவது 100 ரியாலிருந்து ஏறத்தாழ பல கோடி ரூபாய் வரையும் தங்கத்தை நம்ம நேரில் பார்க்க முடிய வாய்ப்பு கிடைச்சி. மாஷா அல்லாஹ். நம்மளுடைய லைஃப்பில் முதல் முறையாக இம்புட்டு நகைகளை ஒரே இடத்துல பார்க்கக்கூடிய வாய்ப்பு அல்ஹம்துலில்லாஹ் கிடச்சி. பட் இங்கே வந்து அந்தந்த கடையினுடைய நகைகளை அழகாக ஒரு பெண்களிட அணிய வைத்து அதை ஒரு டிஸ்பிளே வச்சுருந்தாங்க. அதுவும் பார்க்குறதுக்கு இன்னும் ரொம்ப அழகாக இருந்துச்சு. பட் மாஷா அல்லாஹ் ஓவரால் இந்த கோல்டு எக்ஸ்போ எனக்கு ரொம்ப மனநிறைவாக இருந்துச்சு. மாஷா அல்லாஹ். ஓகே, நம்மளுடைய சேனலை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, கோல்டு சூக்கை வந்து பிரமிப்பக்க வச்ச இன்னொரு விஷயம் என்னென்னா, இதனுடைய டோட்டல் கவரேஜையும் இந்த சூப்பர் டூமனுடைய டோட்டல் கவரேஜும், அதாவது கோல்டு துணியால், அது பேப்பர்லாம் இல்லை, கோல்டு துணியால் கவர் பண்ணிட்டாங்க. இது கவர் பண்ணுறது பெரிய விஷயம் இல்லை. இந்த கவரேஜை வந்து லைட்டிங் கொடுக்கணுங்கிறதுக்காக 4 பக்கட்டும் 4 கிரெயின், அங்கே ஒரு கிரெயின் நிற்கிது வச்சுலாம், அந்த கிரெயின்லேருந்து லைட்டு ஃபோக்கஸு, அதே மாதிரியே இங்கிட்டு இருக்கு பாருங்க, இங்கிட்டு இந்த கிரெயின்லேருந்து இங்கிட்டு ஃபோக்கஸு. பட்டு மாஷாலாம் வந்து இந்த ஜித்தா சூப்பர் ரூமில் பல தடவை பல வீடியோக்கள் எடுத்திருக்கேன். ஆனால் முதல் முறையாக இந்த சூப்பர் டூமையே கலராக மாற்றி, அதுவும் கோல்டு கலராக மாற்றி, அதுக்கு உரிய லைட்டுகளை நாலா பக்கம் இருந்தும் கொடுத்து, ஒரு அதான் வளர்ந்த நாடு வளர்ந்த நாடுன்னு சொல்லுவோம்ல, அதான் பணத்தை பணம்னு பார்க்காம இறைச்சிருக்காங்க, வாரி இறைச்சி இந்த செட்டு போட்டிருக்காங்க. மாஷா அல்லாஹ். லைட்டு பார்த்துருப்பீங்க. இந்த கோல்டுக்கு லைட்டு, இந்த கோல்டை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணுங்கிறக்காக லைட்டு அது மேலே அடிக்கணுங்கிறக்காக கிரெயின் 6 பக்கெட்டு 6 கிரெயின் நிப்பாட்டி கிரெயின்லேருந்து லைட்டு கொண்டு வந்திருக்காங்க. பட் மாஷா அல்லாஹ் ஓவரால் சூப்பராக இருக்குது. மாஷா அல்லாஹ் ரொம்ப நாள் ஒரு கனவுனா இந்த கோல்டு இது எக்ஸிபிஷன் போடுவாங்க, நம்ம எக்ஸிபிஷனில் போய் பார்க்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசையாக கனவாக இருந்துச்சு. பட் அந்த கனவு எனக்கு நிறைவேறிச்சு, ஃபுல்ஃபில் ஆச்சு மாஷா அல்லாஹ். பட் ஓவரால் எனக்கு வந்ததுக்கு நிறையா தகவல்கள், தங்கத்தை பற்றி நிறையா தகவல்கள் இருந்துச்சு, நிறையா விஷயங்களை கற்றுக்கிட்டேன். பட் மாஷா அல்லாஹ் சூப்பராக இருந்துச்சு. நம்மளோட சேனலை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பட்டு அடுத்தடுத்த புதிய புதிய கண்டென்ட்களை கொடுக்குறதுக்கு நான் உங்களுக்கு முயற்சிக்கிறேன். பட் இங்கே வந்து ஏறத்தாழ மற்ற விஷயங்களில் வந்து 60% பெண்கள், 40% ஆண்கள் இருப்பாங்க. ஆனால் இதை பொறுத்தவரை 90% பெண்கள் இருந்தாங்க. வீடியோ பார்த்தா தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. பட் ஓவரால் அல்ஹம்துலில்லாஹ் எல்லாத்தையும் பர்மிஷன் கேட்டோம், கொடுத்தாங்க, வீடியோ எடுத்தோம். ஓகே, பாய்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. <laughs> மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.